அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். நம்ம வீட்டுக்கு ஒரு விருந்தாளி வந்திருக்கிறாரு. கொஞ்ச நாள்லேயே அந்த விருந்தாளி, இது என்னுடைய வீடு, இது என் வீடு, நீ இங்கிருந்து போகணும், நம்மளை விரட்டி விட்டால் எப்படி இருக்கும்? லிட்ரலி எக்ஸாக்ட்லி இதே நிகழ்வு தான் இன்றைக்கி ஃபலஸ்தீன் மேலே இஸ்ரேல் நடத்திக்கிட்டு இருக்கு. அதாவது இஸ்ரேல் எல்லாரும், இஸ்ரேலில் இருக்கிற யூதர்கள் எல்லாரும் அகதிகளாக ஃபலஸ்தீனுக்கு வந்தாங்க. ஃபலஸ்தீன் முஸ்லீம்கள் அவங்கள அரவணைச்சு அவங்களுக்கு இடம் கொடுத்தாங்க தங்குறதுக்கு. ஆனால் இன்னைக்கு இந்த ஃபலஸ்தீன் மண் எங்களோடது, இது இஸ்ரேல் கண்ட்ரியோடது, நீங்கள்லாம் இங்கேருந்து போங்கன்னு ஃபலஸ்தீன் முஸ்லீம்களை அகதிகளாக்கி விரட்டி அடித்து விரட்டுறாங்க, ரத்தத்தோடு விரட்டுறாங்க இஸ்ரேல் தீவிரவாதிகள். நவுதுபில்லா, அல்லாஹ் பாதுகாக்கணும். இது ரொம்ப வேதனையான விஷயமே என்ன தெரியுமா? இந்த இஸ்ரேலை இப்படி ஒரு கொலைக்கார கும்பல் இஸ்ரேலை ஆதரிக்கிற மக்கள் இருக்கிறாங்க. இந்த இப்படி ஆதரிக்கிற பெரும்பாலான மக்கள் யார் அப்படின்னு எடுத்து பார்த்தோம்னா, கண்மூடித்தனமாக இஸ்லாத்தையும் முஸ்லீம்களையும் வெறுக்கிறவங்களா இருக்கிறாங்க. எங்க ம மதத்தெல்லாம் தாண்டி மனிதாபிமானம்னு ஒன்று இல்லையா? எத்தனையோ பேர், அதாவது இன்னைக்கு நாள் வர ரெண்டு நாளைக்கு முன்னாடி எடுத்த கணக்குப்படி சரியாக முஸ்லீம்கள் முப்பத்தி ஒம்போதாயிரம் பேர் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. முப்பத்தி ஒம்போதாயிரம் முஸ்லீம்கள் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. அதில் எத்தனை குழந்தைங்க, எத்தனை முதியவர்கள் இருக்கிறாங்க, எத்தனை பெண்கள் இருக்கிறாங்க. எவ்வளோ ஒரு வருத்தமான விஷயம். கொஞ்சம் கூட மனிதாபிமானமே இல்லாமல் இதையெல்லாம் பார்த்தும் பார்க்காம கண்மூடித்தனமாக இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. நவுதுபில்லா, அல்லாஹ் பாதுகாக்கணுங்க. அதாவது ரெண்டு நாளைக்கு முன்னாடி இஸ்ரேல் என்ன பண்ணியிருக்கிறாங்க, தன்னுடைய பீரங்கி இராணுவத்தை அனுப்பி தன்னுடைய பீரங்கி இராணுவத்தை அனுப்பி அந்த ஃபலஸ்தீனில் இருக்கிற சின்ன சின்ன கிராமங்களையெல்லாம் குறி வச்சு தாக்குனதில் முந்தானத்து மட்டும் கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு அப்பாவி மக்கள், எந்த போரை பற்றி கொஞ்சம் போரை விட்டு முழுசாக ஒதுங்கி இருந்த அப்பாவி மக்கள் முப்பத்தி ஆறு பேர் ஒரே நாளில் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. அதில் நாலு பச்சை குழந்தைங்க, நாலு பேர் பச்சை குழந்தைங்க, ஆறு பெண்கள்னு அவங்களோட அட்டூழியெல்லாம் அவ்வளோ மோசமாக இருக்குங்க. நவுதுபில்லா, அல்லாஹ் பாதுகாக்கணும். கிட்டத்தட்ட அதான் ஃபலஸ்தீனில் முப்பத்தி ஒம்போதாயிரத்தை தாண்டிடுச்சு உயிரிழப்பு. இதில் ரொம்ப நமக்கு கோபத்தை கொண்டு வர்ற விஷயம் என்னென்னா, இன்றைக்கி சமயத்தில் இன்றைக்கி நாளில் இந்த இஸ்ரேலை விடலாம் பல மடங்கு இராணுவ ரீதியாக, செல்வாக்கு ரீதியாக, பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் அடைந்த எத்தனையோ முஸ்லீம் நாடுகள் இன்றைக்கி உலகத்தில் இருக்குது. டர்க்கிலாம் இன்றைக்கி உலக அளவில் இராணுவத்தில் ரொம்ப பலமான நாடு துருக்கி. ஆனால் அந்த முஸ்லீம் நாடு இன்றைக்கி கொஞ்சம் கூட ஏறெடுத்தும் பார்க்கல ஃபலஸ்தீன் மக்களை. இன்னைக்கு சவுதி அரேபியாவெல்லாம் எடுத்து பாருங்களேன், அவங்களுக்கு இருக்கிற பொருளாதாரம் செல்வாக்கெல்லாம் இன்னைக்கு எந்த நாடுகிட்டேயுமே கிடையாது. அவங்க அந்த மன்னர் குடும்பத்திட்ட இருக்கிற செல்வம் கூட எந்த நாடுகிட்டேயுமே கிடையாதுன்ற அளவுக்கு அவங்க அவ்வளோ ஒரு பொருளாதார வசதியில் இருக்கிறாங்க. ஆனால் கொஞ்சம் கூட ஒரு நிவாரணம் கூட அனுப்பாத அளவில் அனுப்பாத அளவுக்கு மோசமான முஸ்லீம்களாக அவங்கள அவங்களாம் ஆகி போயிட்டாங்க. அந்த பாகிஸ்தான் மாதிரியான கண்ட்ரீஸ்லாம் இந்த நவீன ஆயுதங்கள், அந்த விண்கல அந்த என்ன விண்கலம் மாதிரியான ஏதோ ஆயுதங்கள்லாம் சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரியான டெக்னாலஜி வைஸ் ரொம்ப முன்னேற்றம் அடைஞ்ச நாடுகள் கூட கொஞ்சம் கூட உதவி பண்ணலை. நவுதுபில்லா, அல்லாஹ் பாதுகாக்கணும், அல்லாஹ் எல்லாரையுமே பார்த்துக்கிட்டு இருக்கிறான். ஆனால் இந்த சமயத்துலேயும் இந்த ஈராக் மாதிரியான முஸ்லீம் கண்ட்ரீஸ்லாம் தன்னுடைய சகோதரர்களுக்காக, முஸ்லிம்களுக்காக இன்னைக்கு தன்னுடைய இராணுவத்தை அனுப்பி பாதுகாப்பு பாதுகாப்பு கொடுக்குறாங்க. அல்லாஹ் அவங்களுக்கு கிருபை செய்யணும், அல்லாஹ் அவங்களுக்கு முழுமையான ஆரோக்கியத்தை கொடுக்கணும் இன்ஷா அல்லாஹ். சரிங்க, இன்றைக்கி நம்ம இந்தியாவிலேருந்து இந்த கொடுமைகளை அக்கிரமங்களை எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். நாம் என்ன பண்ணணும்? தமிழ் முஸ்லீம்கள், இந்தியா முஸ்லீம்கள், இந்தியா இந்த எல்லாம் கேள்விப்படுற முஸ்லீம்கள் நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, முதல் விஷயம், ரெண்டு விஷயம் நம்ம பண்ணணும். முதல் விஷயம், இன்னைக்கு இஸ்ரேல் வந்து பொருளாதார ரீதியாக ரொம்ப முன்னேற்றம் அடைஞ்ச நாடாக இருக்குது. இஸ்ரேல் உலக அளவில் ரொம்ப முன்னேற்றம் அடைஞ்ச நாடாக இருக்குது அப்படின்னா அதற்கான காரணம் என்னென்னா, அவங்களோட ஃபேமஸான அந்த தயாரிப்புகள், ப்ராடக்ட்ஸான அந்த கிட்கேட்டாக இருக்கட்டும், கோல்கேட் பேஸ்ட்டாக இருக்கட்டும், மேகியாக இருக்கட்டும், கொக்கோ கோலா, இந்த மாதிரி எவ்வளவோ ஃபேமஸான நாம் இன்றைக்கி சர்வசாதாரணமாக பயன்படுத்திக்கிட்டு இருக்கிற எவ்வளவோ பொருட்கள், தயாரிப்புகள் எல்லாமே இஸ்ரேலோடைய தயாரிப்புகள் எல்லாமே அவங்களோட ப்ராடக்ட்ஸ். இன்றைக்கி நம்ம அதை யூஸ் பண்ணுறதுனால அவங்களோட வர்த்தகத்துறை அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது. நாம் அட்லீஸ்ட் நாம் முஸ்லீம்கள் மட்டும் அவங்களோட அந்த இஸ்ரேலுடைய பொருட்கள் தயாரிப்புகளை எல்லாம் பேன் பண்ணிட்டோம், ஒதுக்கிட்டோம், அவங்க பொருட்களை நம்ம மறுத்துட்டோம் அப்படின்னாலே இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் கண்டிப்பாக அவங்களுடைய வர்த்தகத்தில் ஒரு பெரிய ஒரு அடியை உண்டாக்குவான். அது நம்முடைய முஸ்லீம் சகோதரர்களுக்கு ஒரு பெரிய ஒரு ஒரு ப்ளஸ்ஸாக இருக்கும், ஒரு சாதகமான ஒரு விஷயமா இருக்கும் இன்ஷா அல்லாஹ். கண்டிப்பாக இந்த மாதிரியான ஐட்டங்களை கவனித்து வச்சுங்க. கிட்கேட், இந்த கோல்கேட் பேஸ்ட் மாதிரியான எல்லா ஐட்டங்களையும் அந்த பொருட்களையும் கண்டிப்பாக முஸ்லீம்கள் நாம தவிர்ந்துடணுங்க இன்ஷா அல்லாஹ். இதை தாண்டி இன்னொரு ரெண்டாவது முக்கியமான விஷயம், நாம் அவங்களுக்காக துவா செய்யணும். ரொம்ப சாதாரணமாக எடுத்துக்க வேணாம். இந்த துவாவில் ரொம்ப ஒரு பிரத்யேகமான ஒரு ரொம்ப ஈஸியான சின்ன ஒரு துவா சொல்லித்தரேன். அல்லாஹும்ம குன் லி இஹ்வானினா ஃபி ஃபலஸ்தீன், அல்லாஹும்ம குன் லி இஹ்வானினா ஃபி ஃபலஸ்தீன். யா அல்லாஹ், ஃபலஸ்தீனில் இருக்கிற எங்கள் சகோதரர்கள் கூட இருப்பாயாக, அவங்களுக்கு உதவி செய்வாயாகன்னு இந்த துவாவுடைய அர்த்தம். இந்த துவாவை நம்ம நமக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் ஒரு நாளைக்கு ஐவேளை தொழுதுட்டு நம்ம துவா செய்யலாம், ஜும்மானால துவா செய்யலாம், தஹஜத் தஞ்சு தஹஜத் தொழுதுட்டு நம்ம துவா செய்யலாம் இன்ஷா அல்லாஹ். கண்டிப்பாக நாம் ஒவ்வொருத்தரும் கேட்குற துவாவும் நம்முடைய ஃபலஸ்தீன் சகோதர சகோதரிகளுக்கு ஒரு வலுவை சேர்க்கிற ஒரு வாய்ப்பாக அமையுங்கிற ஒரு உறுதியோட நம்பிக்கையோட கண்டிப்பாக துவா செய்யுங்க எல்லாரும். இன்ஷா அல்லாஹ் வல்ல அல்லாஹ் ஃபலஸ்தீன் மு ஃபலஸ்தீன் முஸ்லிம்களுக்கு முழுமையான வெற்றியையும் ஆரோக்கியத்தையும் பாதுகாப்பையும் கொடுப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.